Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் வந்து நம்மளுக்கு தெரியும் என்டிஏ கூட்டணியில் இருந்தார். நாடாளுமன்ற தேர்தலையும் பிஜேபியோட கூட்டணி தான் இருந்தார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்தோன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய லெவலில் முக்கியத்துவம் இல்லையோன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் ஆதரவோட ஆலோசனை பண்ணும்போது யோசிக்க ஆரம்பிச்சார். அதனால தான் பார்த்தீங்கன்னா தன்னோட தொண்டர்கள்ட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்து பிஜேபியோட கூட்டணி வைக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லுங்கன்ற மாதிரி கொடுத்துருந்தார். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன்கள் பார்த்தீங்கன்னா விஜயோட பேசிட்டு வராங்க. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ரியாக்ஷன் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ட்டை விஜய் பற்றி கேட்கும்போது ஓபிஎஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் நல்ல கரெக்டான பாதையில் போயிட்டுருக்காருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் விஜய்க்கு ஆதரவு மனநிலையில் பேசின மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்டிஏ அதாவது பிஜேபி பார்த்தீங்கன்னா தன்னை ஒதுக்குற ஆளை, ஸோ இனி பிஜேபியை கூட கூட்டணி வச்சா சரிப்படாதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜயோட போலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வரும்போது தான் நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் சமாதானப்படுத்திருக்கதா சொல்கிறாங்க. அண்ணே, நீங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கீங்க, உங்களை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. ஸோ கூட்டணியில் எல்லாத்தையும் வர வைக்கிறதான் பார்த்தீங்கன்னா பிஜேபி என்னமா இருக்குது. அதிமுகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கிறது குறித்து பார்த்தீங்கன்னா விரைவில் ஒரு முடிவு எட்டப்படும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்னால ஓபிஎஸ் கொஞ்சம் அமைதியாக இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எதுக்கு நான் நம்புறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கூட்டணியே பிஜேபி கூட இல்லைன்னாரு 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ. இது இப்போ திடீர்னு கூட்டணி வச்சுட்டார் நைட்டோட நைட்டாக. அது மட்டும் கிடையாது, அதிமுக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே கோவமாக இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தன்னோட செல்வாக்கை காமிக்கலாம். ஸோ அங்கிட்ட ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. ஆனால் தென் மாவட்டங்களில் மிக மோசமான நிலை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஓபிஎஸ்ஸை இணைக்கும், இல்லை இந்த பிரச்சனையை தவிர்க்கணும்னா தென் மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிஜேபிகிட்ட ஒப்படைச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அப்படி ஒப்படைச்ச என்ன ஆகும்னா தென் மாவட்டங்களில் பிஜேபி வளரும். அது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வேட்பாளராக நின்றாங்கன்னா அவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென் மாவட்டங்களில் அதிமுகன்ற கட்சியே காணாமல் போகிறதுக்கும் அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து பார்க்குறாங்க தென் மாவட்டங்களில் இருக்க நிர்வாகிகள். அது மட்டும் இல்லை, தென் மாவட்டம் இருக்க நிர்வாகிகள்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓபிஎஸ்ஸே அதுக்கு பரவாயில்ல, ஓபிஎஸ்ஸே இணைச்சிக்கலாம்ன்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.